ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் இருபத்தி நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜரை துதிப்பதற்கு தமக்கு தகுதி உண்டுன்னு தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். ஏன்னா இதற்கு முந்தைய பாசுரத்துல திருவரங்கத்தமுதனார் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்த்தார். வைப்பாய வான்பொருள் என்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை. திருக்குருகைப்பிரான் பிள்ளானும் எம்பாரும் கூரத்தாழ்வானும் பிள்ளை உறங்காவில்லி தாசரும் அன்போடு உள்ளத்தில் வைத்து போற்றும் ராமானுசனை திருவரங்கத்தமுதனாகிய நானும் உள்ளத்தில் வைத்து போற்றுகிறேன் என்றால் ஐயோ இது ராமானுஜரின் புகழுக்கு இழுக்காகி விடுமோ என்று அஞ்சினார். ஆனா இப்போ சிந்தித்து பார்த்தாராம் திருவரங்கத்தமுதனார், ராமானுஜருடைய அருளாலே ஒரு விஷயம் புரிந்தது. ராமானுஜரை உள்ளத்தில் வைத்து நாவால் போற்ற இவருக்கு தகுதி இருக்குன்னு புரிஞ்சுதான். அது எப்படி ஒரே பாட்டுல தகுதி வந்துருமான்னா, அப்படி இல்ல, தானும் ராமானுஜதாசராக ஆகிவிட்டார் அல்லவா. கூரத்தாழ்வான் மூலம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்று ராமானுஜருடைய சிஷ்யனாகிய கூரத்தாழ்வான் மூலம் ராமானுஜ சம்பந்தம் பெற்றுவிட்டார் அல்லவா. ராமானுஜ சம்பந்தம் பெற்றவர் தன்னை தாழ்ந்தவர்னு சொல்லிக் கொண்டால் அது ராமானுஜர் பெருமைக்கு இழுக்கு இல்லையா? நாம எவ்வளவு தாழ்ந்தவனாக இருந்தாலும் எப்ப ராமானுஜருடைய அருள் கிடைத்து விட்டதோ, எப்ப கூரத்தாழ்வானுடைய அருள் கிடைத்து விட்டதோ, இனி நாம் ராமானுஜருடைய புகழை பாடித்தான் ஆக வேண்டும். பாடாம இருந்தாதான் என்னப்பா இது, ராமானுஜருடைய அருள் பெற்றும் இவனால் பாட முடியலையான்னு ராமானுஜர் பெருமைக்கு இழுக்கு. பாடினால்தான் ஆஹா எவ்வளவு தாழ்ந்தவனை கூட ராமானுஜர் கவி பாட வைத்தார்னு அந்த புகழ் ராமானுஜரை சேரும். ஆகையினால ராமானுஜருடைய சம்பந்தம் பெற்றவன், கூரத்தாழ்வானுடைய சிஷ்யன், ராமானுஜருடைய தாசன் என்ற முறையில் அவசியம் அடியேன் ராமானுஜரை கவி பாடலாம் என்று மேற்கொண்டு ராமானுஜ நூற்றந்தாதியை தொடர்கிறார் திருவரங்கத்தமுதனார். மொய்த்த வெந்தீ வினையால் பல்லுடல் தோறும் மூத்து அதனால் எய்த்து ஒழிந்தேன் முனநாள்கள் எல்லாம் இன்று கண்டு உயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலைச் சமயங்கள் நிலத்து அவிய கைத்த மெய்ஞானத்து இராமானுசன் என்னும் கார் தன்னையே. மொய்த்த வெந்தீவினையால் பல்லுடல் தோறும் மூத்து அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்கள் எல்லாம் இன்று கண்டுயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலை சமயங்கள் நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்து இராமானுசன் என்னும் கார் தன்னையே. திருவரங்கத்தமுதனார் குறிப்பிடுகிறார், அடியேன் முன்பிருந்த நிலையிலே ராமானுஜரை துதிப்பாடணும்னு நினைச்சேன்னா தப்புத்தான். ஏன்னா அப்போது வஞ்சனை செய்யக்கூடிய நெஞ்சமாக இருந்தது நாக்கு. அதுவோ ராமானுஜருடைய புகழை பாடாமல் கண்ட கண்ட விஷயத்தை பேசித்து முன்பு அப்படி இருந்தேன். அந்த நிலை எப்படியா? மொய்த்த வெந்தீவினையால். தீவினைனா பாபம்னு அர்த்தம். பொதுவாக வினைனா கர்மா, நாம் செய்த முன் செயல்கள். தீவினைன்னு சொல்லிட்டா தீய செயல்கள், பாபங்கள். அடியேன் இதுவரை நல்ல செயல்னு எதுவுமே பண்ணல. இங்க பாருங்க, பொதுவா வினை வினைன்னு தான் குறிப்பிடுவா. இவர் இந்த பாட்டுல தீவினைன்ட்டார். ஏன்னா நல்வினை புண்ணியம்னு அடியேன் எதுவுமே பண்ணதா தெரியல, எல்லாமே தீவினை மட்டும்தான் பண்ணியிருக்கேன். அந்த தீவினையும் எப்படி? வெண் தீவினையால். வெம்முன்னா வெப்பமான அர்த்தம், அதாவது கொடூரமான பாபங்கள். உள்ளத்துல துளியும் ஈரமில்லாதவன் தான் அப்படிப்பட்ட பாபம் பண்ணுவான். அதெல்லாம் பண்ணியிருக்கேன். அது எவ்வளவு பண்ணியிருக்காருன்னா கொஞ்ச நஞ்சம் இல்ல, மொய்த்த மொய்த்து கொண்டிருக்கும்படி, ஆத்மாவையே மொய்க்கும்படி. ஒரு தேன் அடையை தேனீக்கள் எப்படி மொய்க்குமோ அது போல ஆத்மாவை மொய்க்கும் அளவுக்கு எண்ணிக்கையிலே மொய்த்த அதிகமாக இருக்கக்கூடிய, கொடுமையிலே வெம் வெப்பமிக்க கொடுமையாக இருக்கக்கூடிய, செயலின் தன்மையிலே நன்மை என்பதே இல்லாத தீவினை, மொய்த்த வெண் தீ வினை. இந்த வினையால் இப்படிப்பட்ட நிறைய பாபங்கள் செய்து அதன் பயன் என்னாச்சுன்னா பல்லுடல் தோறும் மூத்து. பல் உடல் தோறும்னா பல பல உடம்புகள், பல பல சரீரங்களிலே நான் போய் பிறந்தேன்னு அர்த்தம். பல் உடல்னா பல பல உடம்புகள். ஏன்னா என்ன பாப புண்ணியம் பரு செய்கிறோமோ அதை பொறுத்துத்தான் நமக்கு அடுத்த ஜென்மம், பிறவி, சரீரம்ங்கிறது கிடைக்கும். அப்ப நாம் பண்ண பாபங்களுக்கு நமக்கு என்னென்ன சரீரம், ஆடு மாடு, அதுக்கப்புறம் புல் பூண்டு ஈ எறும்பு, என்னென்னலாம் உண்டோ பல் உடல், இது போன்ற பல உடல்கள் தோறும் இப்படிப்பட்ட உடல்களிலெல்லாம் நான் போய் ஜீவராசிகளாக பிறந்து மூத்துனர். மூத்துனா மூப்படைந்துன்னு அர்த்தம். ஒவ்வொரு சரீரத்திலும் போய் பிறந்து அதிலே வாழ்ந்து, மூப்படைந்தல்னா முதுமை அடைதல்னு அர்த்தம். அதுல போய் வயசாகி அப்புறம் கடைசியா மரணம் அடைந்தேன். மரணம் அடைந்தாலாவது பாபத்தை நிறுத்தினோமான்னா இல்ல, அடுத்த ஜென்மம் எடுத்து மறுபடியும் அதிலே வாழ்ந்து பாபங்களை பண்ணி முதுமை அடைந்து மறுபடியும் மரணம், மறுபடியும் பிறத்தல், வாழ்தல், மூப்பு, முதுமை அடைதல், மரணம், மறுபடியும் பிறத்தல், வாழ்தல், முதுமை அடைதல், மரணம், இப்படி பல்லுடல் தோறும் மூத்து பல பல உடம்புகள்ல போய் பிறந்து அங்கெல்லாம் முதுமை அடைந்து இறந்து மீண்டும் போய் பிறந்து, அதனால் இப்படி மாறி மாறி பிறந்ததாலே எய்த்து ஒழிந்தேன். எய்த்தல்னா பரிதாப நிலைன்னு அர்த்தம். எய்த்து ஒழிந்தேன்னா பரிதாப நிலையை அடைஞ்சுட்டேன். ஆனா இதெல்லாம் எப்போ? முனநாள்கள் எல்லாம். முனநாள்னா முந்தின காலம், அதெல்லாம் ஒரு காலம். சிலது சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு காலம்ப்பா, இப்ப அதை பத்தி பேசாதேம்போம். அப்ப முனநாள்கள் எல்லாம், முன்னாள்கள் எல்லாவற்றிலுமே. சில பேர் நாட்கள்னு சொல்லிடுவா. நாளுக்கு புளூரல் நாட்கள் கிடையாது, நாள்கள் தான்.
நாட்கள்லுன்னா அதுக்கு வேற அர்த்தம். நாள்பட்ட கல்லுக்கு நாட்கள்லுன்னு பேரு. நாளுக்கு பன்மை சொல்ல வேண்டும் என்றால் நாள்கள் தான். அப்ப முன நாள்கள் எல்லாம், முன நாள்னா முந்தைய நாள், முன நாள்கள் எல்லாம் இதுவரை உள்ள நாள்னா அப்படித்தான் வாழ்ந்தேன். பல பல பாபங்கள் பண்ணேன், கொடுமையான பாபம், பாபம் மட்டுமே பண்ணியிருக்கேன், பல பல பாபம் பண்ணியிருக்கேன். அதனால பல பல பிறவிகள் போய் எடுத்தேன், அதிலே பல பல துன்பங்களும் அனுபவித்தேன், அங்கேயும் மீண்டும் பல பல பாபங்கள் பண்ணேன், அதனால பல பல பிறவிகளிலே முதுமையும் அடைந்தேன், இறந்து இப்படி பல பல பரிதாப நிலை, அதனால் எய்த்து ஒழிந்தேன், பரிதாப நிலையை அடைந்து விட்டேன். ஆனா முன நாள்கள் எல்லாம் அதெல்லாம் ஒரு காலம். அப்படி இருக்கக்கூடிய நான் ராமானுஜரை துதிக்க முடியுமான்னா முடியாது. ஆனால் இன்று அடியனுடைய நிலையே வேற. இன்று கண்டு உயர்ந்தேன். கண்டுனா ராமானுஜரை கண்டு சேவித்து விட்டேன். இன்று கண்டு ராமானுஜரை சேவித்ததாலே உயர்ந்தேன். அடியேன் இப்போது உயர்ந்து விட்டேன். அப்ப எப்ப ராமானுஜரை நாம சேவிச்சுட்டோமோ நாம உயர்ந்துட்டோம்னா கர்வத்துல சொல்றோம்னு அர்த்தம் இல்ல, அது ராமானுஜருடைய அருளின் பெருமை. இவ்வளவு தாழ்ந்தவனாக. அப்போ இது வரைக்கும் அந்த தாழ்ச்சியை எதுக்கு சொன்னார்னா, எவ்வளவு கீழே இருப்பவரை கூட உய்விக்க வல்லவர் ராமானுஜர். பல பல பாபங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, கொடுமையான பாபங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, பாபம் மட்டுமே பண்ணியிருந்தாலும் சரி, அப்படி பல பிறவிகள்ல போய் கஷ்டப்பட்டவனை எல்லாம் ராமானுஜர் காத்து மேல உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வல்லவர். அதுக்கப்புறம் பாபமும் செய்யாமல் இனி திருந்தி வாழும்படியும் அனுகிரகம் பண்ணிடுவார் ராமானுஜர். ஏன்னா ராமானுஜதாசன்னு சொல்லிட்டு அப்புறம் நாம பாபம் பண்ணோம்னா நமக்கு இழுக்கு இல்லை, அப்புறம் அது ராமானுஜர் பெருமைக்கே இழுக்கு. அதனால ராமானுஜதாசன்னு சொல்பவன் பாபம் செய்யும்படி ராமானுஜரே வச்சுக்க மாட்டார். அப்போ இன்று கண்டு உயர்ந்தேன், ராமானுஜரை இப்போது சேவித்ததாலே, அவருடைய அனுகிரகம் பெற்றதாலே, ராமானுஜருடைய சீடரான கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யரானதாலே இன்று கண்டு உயர்ந்தேன். இப்ப எல்லா தகுதியும் வந்துருத்தே. அப்ப ராமானுஜதாசன்னு சொல்லி கொண்டதுக்கு அப்புறமா இன்னும் துதிபாட சக்தி வரலையா? அப்ப எல்லாரும் என்ன சொல்லுவார்களா, ஓஹோ அப்ப ராமானுஜர் ஒண்ணும் பெருசா மாத்தல போல இருக்கு, திருவரங்கத்தமுதனார் முன்னாடிதான் அப்படி இருந்தார்னா இப்பயும் கவி பாட மாட்டேங்கிறார் பாருங்கோம்பா. அப்ப இவர் கவி பாடினால்தான் ஆஹா ராமானுஜருடைய அனுகிரகம் எப்படி இருந்தவரை எப்படி உயர்த்தி இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அதனால இன்று கண்டு உயர்ந்தேன். யாரை கண்டு உயர்ந்தேன்னா, ராமானுஜர் பொய்த்தவம் போற்றும் புலைச்சமயங்கள் நிலத்து அவிய கைத்த மெய்ஞானத்து ராமானுசன். பூமியிலே பல பல தவறான கொள்கைகள்லாம் இருந்ததாம். அந்த தவறான கொள்கைகள் அத்தனையும் கண்டித்து உய்வு உய்வு பெற்று எல்லோருக்கும் உய்வு தந்தவர் ராமானுஜர். அதான் பொய்த்தவம் போற்றும் புலை சமயங்கள்னார். புலை சமயம், புலைனா ரொம்ப தாழ்ந்தன்னு அர்த்தம். புலை சமயம்னா பல பல தாழ்ந்த கொள்கைகள். அதெல்லாம் என்ன பண்ணித்தான், பொய்த்தவம் போற்றும், பொய்யான தவத்தை போற்றும், அதை புகழ்ந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய புலை சமயங்கள். சில பொய்யான தவம், பொய்யான சடங்குகள், பொய்யான அனுஷ்டானங்கள் இருக்கு.
அதையெல்லாம் புகழ்ந்து அந்த பக்கம் வாங்கோன்னு மக்களை திசை திருப்பக்கூடிய புலை சமயங்களாகிய பல தாழ்ந்த கொள்கைகள் அந்த காலத்துல இருந்துதான். இதுக்கு பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்திலே காட்டுகிறார். பொய்த்தவம்னா எப்படின்னா, ராவண சந்நியாசி, ஹிரண்யகசிபு தவம், காலநேமி ஜபம் அப்படின்னார். இந்த மூணு கேள்விப்பட்டிருக்கள் இல்லையா? ராவணன் சன்னியாசி வேஷத்துல வந்தான். அவன் உண்மையான சன்னியாசியா? பாருங்கோ, ஒரு பெண்ணை அபகரிப்பதற்காக சன்னியாசி வேஷம் போட்டுன்னு வந்தான். அப்ப அது எவ்வளவு பெரிய தப்பு. ஆசையை விட்டவர் தான் சன்னியாசி ஆகணும். ஆனா இவன் ஆசைக்காகவே காமத்துக்காகவே சன்னியாசி வேஷம் போட்டான். அதுக்கு பொய்த்தவம்னு பேரு. அடுத்து ஹிரண்யகசிபு தவம். ஹிரண்யகசிபு தவம் புரிந்தானே, பொதுவாக தவம் புரிபவர்கள் பெருமாளை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டு தவம் புரிவா. ஹிரண்யகசிபு நாராயணனை கொல்லப் போகிறேன், இதற்காக பிரம்மாவிடம் சக்தி வாங்க போகிறேன், எனக்கு சாகாவரம் வேணும்னு இதுக்கெல்லாம் தவம் பண்ணான். எவ்வளவு முரண்பாடுகள் அதுல இருக்கு. அது ஒரு பொய்த்தவம். இன்னொன்னு காலநேமி ஜபம். காலநேமின்னு ஒரு அசுரன், அவன் உட்காந்து மந்திர ஜபம் பண்ணிட்டு இருந்தானா. எதுக்குன்னா உலகத்தெல்லாம் அழிக்க போறேன்னு பண்ணான். மந்திர ஜபம்ங்கிறது லோகக்ஷேமத்துக்காக பண்ணுவா. அப்ப இது எல்லாம் முரண்பாடா இருக்கு இல்லையா? இதுக்கு தான் பொய்த்தவம்னு பேரு. இந்த பொய்த்தவம் போற்றும் இப்படிப்பட்ட பல தவறான அனுஷ்டானங்களை கொண்டு இருக்கக்கூடிய புலை சமயங்கள் பல பல தாழ்ந்த கொள்கைகள்லாம் அப்போது நிலை கொண்டிருந்ததாம். ராமானுஜர் வந்து என்ன பண்ணாராம், அந்த புலை சமயங்கள் அந்த கொய்கள் கொள்கைகள் எல்லாம் நிலத்து அவிய, நிலத்து இந்த பூமியிலே அவியன்னா அவிந்து போறதுன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது எரிந்து மொத்தமாக அழிதல்னு அர்த்தம். நிலத்து அவிய அவையெல்லாம் நீங்கும்படியாக அழிந்து போகும்படியாக கைத்த, கைத்த என்றால் கண்டித்த, அவற்றை வாதித்து வாதம் செய்து கண்டித்து வீழ்த்தியன்னு அர்த்தம். அப்போ கைத்த நிலத்து அவிய கைத்த அவைகளெல்லாம் நீங்கும்படியாக வாதம் செய்து கண்டித்த மெய்ஞானத்து இராமானுசன். ராமானுஜர் யாருன்னா மெய்ஞானம். அப்ப அதெல்லாம் பொய்த்தவம். ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா மெய்ஞானம், உண்மையான வேதத்தில் உள்ள அர்த்தம் என்னவோ அந்த மெய்யான வேத ஞானத்தை பரிபூர்ணமாக பெற்றவர் ராமானுஜர். மெய்ஞானத்து இராமானுசன். அப்போ பொய்த்தவம் போற்றும் புலைச்சமயங்கள்னு பல பல தவறான விதிமுறைகளை எல்லாம் காட்டி மக்களை எல்லாம் திசை திருப்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த நாளில் அவதரித்த ராமானுஜர் அவை நிலத்து அவிய, இந்த பூமியிலே அவை அழிந்து போகும்படியாக கைத்த அவற்றையெல்லாம் கண்டித்த மெய்ஞானத்து இராமானுசன். வேதத்தின் சரியான ஞானத்தை தான் பெற்றதோடு மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் எடுத்து சொன்னவர் ராமானுசர். புரியறாப்புல ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு நோயாளி ஒருத்தர், அவருக்கு தலைவலி ஏற்பட்டது. அவர் ஒரு மருத்துவர்கிட்ட போனார். எனக்கு தலைவலிக்கிறது, எனக்கு கொஞ்சம் பார்த்து என்னன்னு ட்ரீட் பண்ணுங்கன்னு. முதல் மருத்துவர் மருத்துவர் ஏ, அவர் பார்த்துட்டு சொன்னாராம், உனக்கு தலையே கிடையாதுப்பா, தலை இருந்தா தானே தலைவலி வரும் அப்படின்னார். என்னது தலையே இல்லையா? சில பேர் மூளை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, நீங்க தலையே இல்லைன்னு சொல்றீங்களேன்னு கேட்டார் நோயாளி. மருத்துவர் சொன்னாராம், இல்லப்பா எல்லாமே பொய், எல்லாம் வெறும் மாயை, தலையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, தலையே இல்லாத போது தலைவலி எங்கே தோறும் போயிட்டு வான்ட்டார். அந்த டாக்டருக்கு டயக்னோஸ் பண்ண தெரியல, ட்ரீட்மெண்ட் பண்ண தெரியல. அதுக்காக என்ன பண்ணிட்டார், இருக்கிற தலையே இல்லைன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார். அதுக்காக தலையே இல்லை தலையே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா தலைவலி இல்லாம போகுமா? இவருக்கு தலை வலிச்சுன்னு தான் இருந்தது.
பி, டாக்டர் பி ரெண்டாவது டாக்டர்கிட்ட போனார். அவர்கிட்ட போய் சொன்னாராம், சார் தலை வலிக்கிறது. முதல்ல ஏன்னு ஒரு டாக்டர்கிட்ட போனேன், அவர் என்னடான்னா உனக்கு தலையே கிடையாது, எல்லாமே பொய்யுங்கிறார், தலையே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ, தலையே வலிக்காதுங்கிறார். இதெல்லாம் எப்படி சார் தலைவலி போகும், எனக்கு தலைவலி இன்னும் அதிகமாக தான் போறதுன்னார். இந்த டாக்டர் பார்த்துட்டு சொன்னார், ஆஹ் நான் எல்லாம் பார்த்துட்டேன், தலை இருக்கு வலிதான் இல்லைன்னார். தலையே இல்லைன்னு சொல்லல, உனக்கு தலை இருக்கு, தலை இருக்குங்கிறது என்னமோ உண்மைதான், ஆனா அதுக்கு மேல வலிய நீ சூப்பர் இம்போஸ் பண்ணிட்ட, நீயாக அதிலே இருப்பதாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறாய். உனக்கு தலைவலினே ஒண்ணு கிடையாது, வெறும் தலை வெறும் தலை வெறும் தலை அப்படின்னே நினைச்சுக்கோ, தலைவலி எல்லாம் போயிடும்ட்டார். இவரும் போய் தலைவலி கிடையாது, வெறும் தலை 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 தலைன்னார். அதெல்லாம் இல்ல, தலைவலி இன்னும் ஜாஸ்தியா தான் போச்சு. மூணாவதா ஒரு டாக்டர்கிட்ட போனார், சி, டாக்டர் சி. அவர்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி தலை வலிக்கிறது என்ன பண்ணலான்னார். அந்த டாக்டர் பார்த்துட்டு சொன்னார், நீ தலையே நினைச்சாதான் உனக்கு தலைவலிங்கிறது இப்படி வலியாக தெரியும். நீ ஒண்ணு பண்ணு, கண்ணாடியில உன் முகத்தை பார்த்து சந்தோஷப்படு, நீ எவ்வளவு அழகா இருக்க, உன் கண்ணு எவ்வளவு நன்னா இருக்கு, மூக்கு எவ்வளவு நன்னா இருக்கு, இந்த அழகை பார்த்து சந்தோஷப்படு, தலைவலி உனக்கு தெரியாதுன்ட்டார். தலை வலிக்கிறது இல்ல, அதை பத்தியே நான் பேசலப்பா, இது உண்மையா பொய்யாங்கிற வம்புக்கே வரல, நீ கண்ணாடி பாரு, உன் முகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோ, தலைவலி தெரியாது, போயிட்டு வான்ட்டார். இவர் கண்ணாடியை பார்த்து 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 இன்னும் தலையை வலிக்க ஆரம்பிச்சுடுத்து. டாக்டர் டி நாலாவதா ஒரு டாக்டர்கிட்ட போனார். அவர்கிட்டையும் சொன்னார், சார் ஒரே தலைவலியா இருக்கு, இதுக்கு ஏதாவது வைத்தியம் சொல்லுங்கோ, நான் இது வரைக்கும் மூணு டாக்டர்கிட்ட போனேன், ஒத்தொத்தர் ஒண்ணு ஒண்ணு சொன்னார்னார். அவர் பார்த்தார், அவங்களுக்கெல்லாம் மருந்து எழுதி கொடுக்க தெரியல, நான் சரியா மருந்து எழுதி தரேன்னு அவர் ஒரு மருந்து கொடுத்தாராம். என்ன மருந்து கொடுத்துட்டாருன்னா வயத்து வலிக்கான மருந்தை கொடுத்துட்டாராம். இவர் மாத்திரை சாப்பிட்டாருங்கிற பேர் வழி மாத்திரையை சாப்பிட்டுட்டு அது வயத்து வலி மாத்திரை, இன்னும் விபரீதமான சைடு எஃபெக்ட் எல்லாம் கொடுத்துருத்தான். அப்புறம் கடைசியா டாக்டர் இ அஞ்சாவதா ஒரு டாக்டர்கிட்ட வந்தார். அந்த அஞ்சாவது டாக்டர்கிட்ட வந்து எனக்கு தலைவலின்னாராம். அந்த டாக்டர் கரெக்டா பார்த்து டயக்னோஸ் பண்ணார். பார்ப்பா உனக்கு இவ்வளவுதான் பிரச்சனை, நான் மருந்து தரேன், இந்த மாத்திரையை சாப்பிட்டு தலைவலி போயிடும்னார். டாக்டர் மருந்து கொடுத்தார், இவரும் சாப்பிட்டார், தலைவலி போயிடுத்து. இப்ப இந்த கதையை எதற்காக நீ சொன்னாயின்னு நீங்க கேட்பீங்க. எதுக்குன்னா அந்த அஞ்சாவது டாக்டர் தான் ராமானுஜர். தலைவலிங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, இந்த உலகியல் வாழ்க்கையில் நாம கஷ்டப்படுகிறோமே, நம்ம பாபங்கள், சம்சாரம், அறியாமை, இதுதான் நமக்கு ஏற்பட்ட தலைவலி. இந்த ஜீவாத்மா என்ற தலைக்கு வலி போல இந்த கர்மாங்கிறது அழுத்தி வச்சு உலகியல் வாழ்க்கையில கஷ்டப்படுத்துறது. இந்த கர்மாங்கிற தலைவலி நீங்க வேண்டும், பிறவி பிணிங்கிற தலைவலி நீங்க வேண்டும். இதற்காக டாக்டர் ஏனோ தட்ட போறோம். அவர் தான் பௌத்தர்கள். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, தலையே கிடையாது, அப்புறம் எங்கேயும் தலைவலி வரும். அது போல பௌத்தத்தின் கொள்கை உலகமே கிடையாது, எல்லாம் பொய், நீயும் பொய் நானும் பொய், அப்புறம் ஏன்டா கஷ்டப்படுறேன்னு சொல்ற, அப்புறம் எல்லாமே பொய்ன்னு புரிஞ்சுக்கோ, ஆசையெல்லாம் விட்டுடு, எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டா கஷ்டப்படுறதும் பொய்யா போயிடுமே, கஷ்டம் நீங்குமே என்றார்கள். ஆனா உலகத்தை பொய்ன்னு சொன்னதுனாலயோ என்ன பொய்ன்னு சொன்னதுனாலயோ கஷ்டம் இல்லைன்னு ஆகுமா? ஒருத்தர் அடிச்சா வலி எனக்கு தானே படுறது, எல்லாம் மாயைப்பா, எல்லாம் பொய் அப்படின்னு சொன்னா அதுக்காக வலி இல்லாம இருக்குமா? அப்ப டாக்டர் ஏ கொடுத்த மெடிசின் தலையே பொய்யின்னது ஒர்க் அவுட் ஆகல. அடுத்து டாக்டர் பிங்கிறவர் யாருன்னா, இவர்கள் நிர்விசேஷவாதம், மாயாவாதம்னு சொல்வார்கள். இல்ல இல்ல, பிரம்மம்னு கடவுள் மட்டும் இருக்கார், மத்ததெல்லாம் பொய். கடவுளுக்கு மேல நீ சூப்பர் இம்போஸ் பண்ணியிருக்கேங்கிறாங்க. அதுதான் தலை மட்டும் இருக்கு, வலி இல்ல. தலைக்கு மேல இருக்கிற தலைக்கு மேல இல்லாத வலியை நீ கற்பனை செய்து விட்டாய். இருக்கிற கடவுளுக்கு மேல் இல்லாத உலகத்தை நீ கற்பனை செய்து விட்டாய். நான் கடவுள், நான் கடவுள், நான் கடவுள்னு சொல்லு, உலகம் பொய், உலகம் பொய்ன்னு சொல்லு, இந்த கற்பனை எல்லாம் போயிடும், தலைவலி போயிடும்னார். அதுக்காகலாம் தலைவலி போகாது. இப்படியெல்லாம் நினைச்சு குழப்பி விட்டா இன்னும் தலைவலி ஜாஸ்தியா தான் போகும். அப்ப அந்த வைத்தியமும் ஒர்க் அவுட் ஆகல. மூணாவது ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல ஆத்மா தன்னைத்தானே அனுபவிக்கட்டும். இதைத்தான் சாங்கிய நெறி என்பார்கள். அவங்க சொன்னாங்க, ஆத்மா தன்னைத்தானே அனுபவிக்கட்டும், நான் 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 ஆத்மா ஆத்மா ஆனந்தமா இருக்கும் இல்லையோ, உலகியல் கஷ்டம் தெரியாது. அதைத்தான் அவர் சொன்னார், நீ கண்ணாடியை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோ, தலைவலி தெரியாது. நான் நான் ஆத்மாவை தியானிச்சு சந்தோஷப்பட்டுக்கோ, உலகியல் கஷ்டம் தெரியாதுன்னார். அப்படி சொன்னாலும் திரும்ப ஆத்மாவை எவ்வளவு நேரம் தான் நினைச்சுட்டு இருக்கிறது, அடுத்த வேளை பசிக்கும் போது சாப்பிட்டு தான் ஆகணும். அப்ப அது நிரந்தர தீர்வு இல்லையே. அடுத்து நான்காவதாக இன்னொருத்தர் என்ன பண்ணார், வேறு சில வழிபாட்டு முறைகள்னு கொடுத்து இவர் எப்படி தலைவலிக்கு வயத்து வலி மாத்திரை கொடுத்தாரோ அது போல பிறவி பிணியை நீக்குவதற்கு எந்த வழிபாடோ அதை கொடுக்காம வேத நெறியை கொடுக்காமல் புதுசா ஒன்ன கொடுத்து விட அது தலைவலிக்கு வயத்து வலி மாத்திரை சாப்பிட்ட கதையா போயிடும். ஆனா கடைசி மருத்துவர் இருக்காரே, அவர் தான் ராமானுஜர், மெய்ஞானத்து ராமானுஜர். சரியா வேதம் என்ற அந்த புத்தகம், வேதம் தான் மெடிசினுக்கு என்சைக்ளோபீடியான்னு நம்ம சொல்றோம் இல்லையா. இப்போ ஒரு ஜெனரல் மெடிசின்னா அதுக்கு ஹாரிசன் டேவிட்சன் போம். அது போல சாஸ்திரத்துல பிறவி பிணிக்கு வைத்தியம் பார்க்கணும்னா அதற்கான நூல் எதுன்னா வேதம். அதில் சொல்லப்பட்ட மருந்து எதுன்னா பகவானுடைய திருவடி. அந்த பகவான் திருவடிங்கிற மருந்தை வேதம் என்ற நூலிலிருந்து கண்டெடுத்து ராமானுஜருங்கிற மருத்துவர் மெய்ஞானத்தோடு உலகத்துக்கே கொடுத்தார். சரியான தலைவலி மாத்திரையை சாப்பிட்டால் தலைவலி குணமாகும், ராமானுஜர் தந்த மருந்தை சாப்பிட்டால் பிறவிப்பிணி குணமாகும். அப்ப அதற்கு முன்னாடி இருந்த நாலு டாக்டர்களும் பொய்த்தவம் போற்றும் தவறான முறைகளை சொல்லி புலை சமயங்கள் தாழ்ந்த நெறிகளாக உலகத்துல பிரச்சாரம் பண்ணா ராமானுஜர் வந்து நிலத்து அவிய அந்த கொள்கைகள் எல்லாம் அந்த நாலு டாக்டரும் கிளினிக்கை க்ளோஸ் பண்ணும்படியாக கைத்த மெய்ஞானத்து அவர்களை கண்டித்த உண்மையான வேத ஞானம் கொண்டவர் ராமானுசன். அவர் எப்படிப்பட்டவர்னா ராமானுசன் என்னும் கார் தன்னையே, கார்னா கார் மேகம், மழை பொழியக்கூடிய மேகம்னு அர்த்தம். ராமானுசன் என்னும் கார் தன்னையே கண்டு கொண்டேனோட சேர்த்துக்கோங்க, இன்று கண்டு கொண்டேன். யாரை கண்டு கொண்டேன்? ராமானுஜரை கண்டேன், அவரை கண்டு உயர்ந்தேன். இன்று கண்டு உயர்ந்தேன். யாரை கண்டு உயர்ந்தேன்? பொய்ச்சவ பொய்த்தவம் போற்றும் புலைச்சமயங்கள் நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்து இராமானுசன் என்னும் கார் தன்னையே. ராமானுஜர் கார்மேகம் போன்றவர். ஒரு ஊர் எவ்வளவு வறண்டு போயிருந்தாலும் மேகம் வந்து மழை பொழிந்து விட்டால் அது அப்படியே ஒரு விவசாய நிலமாக மாறி பயிர் விளைஞ்சு இடம் செழிச்சிடும் இல்லையா? அது போல ராமானுஜர் என்ற மேகம் முன நாள்கள் எல்லாம் முன்பெல்லாம் கொடிய பாபம் பண்ணி என் உள்ளம் வறண்டு போன நிலமாக தரிசு நிலமாக இருந்தது. ராமானுஜர்ங்கிற மேகம் எப்ப வந்து அருள்மழை பொழிந்தாரோ இப்போது இது விளை நிலமாக மாறிவிட்டது. இப்ப இந்த விளை நிலம் ராமானுஜரை ஸ்தோத்திரம் பண்ணணும். ஏன்னா அந்த விளை நிலத்தை பார்க்கும்போது நிலத்தை யாரும் கொண்டாட மாட்டார்கள். மேகத்துக்கு நன்றி சொல்லி எந்த விவசாயி பயிரிட்டாரோ அவரைத்தான் கொண்டாடி விட்டு செல்வார்கள். அதுபோல அடியேன் துதிக்கிறேன் என்றால் இந்த பெருமை எனக்கில்ல, அடியேனை கூட துதி செய்ய வச்ச ராமானுஜருக்கு தான் பெருமை சேரும், தாராளமாக துதிக்கலாம்ங்கிறார். அதான் இருபத்தி நாலாவது பாசுரம். மொய்த்தவன் தீவினையால் பல்லுடல் தோறும் மூத்து அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டுயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலைச்சமயங்கள் நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்து இராமானுசன் என்னும் கார்தன்னையே. இதுவரை பல ஜென்மங்கள் பல பாபங்கள் பண்ணி பல உடல்கள் எடுத்து அதிலே மூப்படைந்து கஷ்டப்பட்டுட்டேன், அதெல்லாம் ஒரு காலம். இப்போது எம்பெருமானாரை கண்டேன். தாழ்ந்த கொள்கைகளை எல்லாம் கண்டித்து வேதத்தின் உண்மையான ஞானத்தை உலகுக்கு வழங்கிய ராமானுஜர் என்ற கார்மேகத்தை கண்டு இன்று அடியேன் உயர்ந்து விட்டேன். அதனால் ராமானுஜரை துதி செய்கிறேன். இந்த புகழெல்லாம் ராமானுஜரையே சேரும் என்று காட்டுகிறார். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Due to my cruel loads of sins, I lived in various bodies and attained pitiable state once upon a time. But now I have seen the cloud called Ramanuja, who removed all the fake religions that follow fake traditions using his great knowledge என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் ராமானுஜருடைய கருணையின் பெருமையை பாடப்போகிறார். ராமானுஜரின் கருணை எவ்வளவு வசதி, அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
மொய்த்தவெம் தீவினையால் பல்வுடல் தொறும் மூத்து அதனால் எய்தொழிந்தே முனநாள்கள் எல்லாம். மொய்த்தவெம் தீவினையால் பல்வுடல் தொறும் மூத்து அதனால் எய்தொழிந்தேன் முனநாள்கள் எல்லாம். இன்று கண்டுயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலை சமயங்கள் நிலத்தவிய கைத்தமை ஞானத்து ராமானுசன் எனும் கார்தன்னையே. ராமானுசன் எனும் கார்தனையே.